அப்படிங்கிறது ரெண்டு கொலைகள் தான் இது. எனக்கு கேட்டா வந்து ரெண்டுமே கொலைகளா தான் நம்ம வந்து ட்ரீட் பண்ண வேண்டியிருக்காங்க. ஏற்கனவே வந்து அவர் வந்து குற்ற பின்னணி இருக்கவரு, அதனால கூட கொலை நடந்திருக்கலாம். அந்த பழி வாங்கினதா தான் அது.
கொலை நடந்திருக்காங்க.
பையன் வீட்டுல வந்து அவங்க வந்து ஒரு 4 தெரு ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவுக்குள்ளதான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். 2 பகுதியில இருக்காங்க. அந்த பெண் வீட்டை வந்து யாரு சொல்றாங்க, இவர்கள் வந்து ஆதி திராவிட இதுன்னு சொல்றாங்க. பொட்ட மாதிரி எங்கேயோ போய் ஒளிஞ்சிட்டு இருக்கியாமா, தைரியம் இருந்தா இந்த ஊருக்கு வா, இங்க வா, இங்க வா அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா அவனை வந்து தூண்டிட்டே இருந்திருக்கிறாங்க. அது வந்து அரைகுறையா படிப்பு முடிக்காம வேலை இல்லாம பாதியில
ஆனாலும் அந்த பிள்ளைங்களுக்கு படிக்கிறது தான் எண்ணமா இருக்கு. படிச்சு எப்படியாவது ஒரு வேலைக்கு போகணுன்றது தான் எண்ணமா இருக்கும்.
நடுவுல வந்து எவிடன்ஸ் அமைப்பு வந்து இப்ப இவங்க கூட்டணியில இருக்காங்க, வந்து தீண்டாமை ஒழிப்பு முன்னணியும் இவர்கள் எல்லாம் வந்து சரியா நடத்த மாட்டாங்கிற ஒரு தாட் வந்து அந்த ஃபேமிலியில வந்து பிளான் பண்ணிருக்காங்க. இந்த 3 இருந்தாலே அந்த மாப்பிள்ளை வீட்டுல இருக்க மொத்த பேரையும் குடும்பத்தையும் கொண்டு வந்து உள்ள வைக்கிறதுன்னு சொல்லி ஒரு இதை சேர்த்தாங்க.
Dravida Pecharanga நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பது திராவிட இயக்க தமிழர் பேரவையின் செயல்பாட்டாளருமாகிய எழுத்தாளரும் ஊடகவியலாளருமாகிய சாரதா தேவி அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம், வணக்கம் தோழர்.
தோழர், நீங்க எப்போதுமே வந்து ஒரு வித்தியாசமான கான்செப்ட்ல தான் நீங்க பேசுறீங்க. குறிப்பா போலீஸ் என்கொயரி பத்தி பேசியிருக்கீங்க, பெண் உரிமை சார்ந்து பேசியிருக்கீங்க, ஆணவ கொலை பத்தி பேசியிருக்கோம். இன்னைக்கு நம்ம அந்த ஆணவ கொலை பத்தி தான் பேச போறோம். கடந்த பிப்ரவரி மாதம் 2 மாதங்களுக்கு முன்னாடி வந்து ஆதி திராவிட சமூகத்தை சார்ந்த பிரவீன் சாதி மறுப்பு திருமணம் செஞ்சுக்கிட்டாருன்றதுக்காக அந்த பிரவீனை வந்து வெட்டி கொலை பண்ணிட்டாங்க. அதன் தொடர்ச்சியாக வந்து அந்த பிரவீனோட மனைவி நேற்று இறந்துருக்காங்க. நீங்க வந்து நேரடி கள ஆய்வுலையும் இருந்திருக்கீங்க. நீங்க அந்த பொண்ணு வந்து எதற்காக சூசைட் பண்ணிக்கிட்டாங்க, இந்த போலீஸ் விசாரணை எப்படி போயிருக்கு, அந்த மரணத்துல என்ன மர்மம் இருக்கு, உங்களுடைய கள ஆய்வுல இருந்து கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
ஓகே தோழர். தோழர், அதாவது இந்த சாதியானவ கொலை பற்றி இந்த சமூகத்துடைய புரிதல், அது சாதியானவம் எதுக்கு தேவை அப்படிங்கிறதுதான் வந்து டாபிக். ஆக்சுவலா வந்து 2 இளைஞர்களே இழந்திருக்கிறோம். 2 சின்ன வயசு பிள்ளைங்க, ஒரு 22 வயசு பொண்ணு, 24 வயசு பையன். இவங்க 2 பேரை வந்து நம்ம வந்து இன்றைக்கு வந்து இழந்திருக்கிறோம். இது வந்து தமிழ்நாட்டுடைய தலைநகரமான சென்னையில பள்ளிக்கரணையில நடந்திருக்கு. நீங்க வந்து எங்கேயோ தென் தமிழகத்துல சாதிய இறுக்கம் நிறைந்த இடத்துல இத்தனை நாள் வந்து நடந்திருக்கு, சாதியானவ கொலை நடக்குதுன்னு சொல்லி நாம பதறிட்டு இருந்தோம்.
கிராமப்புறங்கள்ல
ஆமா, நெல்லை போன்ற பகுதிகள்ல அங்கே ரொம்ப டவுன் சவுத்ல இந்த மாதிரி எல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி நாம வந்து பதறி இருக்கிறோம், போயிருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். இதெல்லாம் வந்து நம்ம பார்த்து சென்னை வந்து ஒரு காஸ்மோபாலிட்டன் நகரம். இங்க பல்வேறு விதமான மக்கள், சாதிய உணர்வுகள்லாம் இல்லாம ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக ஒரு தொழில்மயமான ஒரு நகரத்துல எல்லாரும் சேர்ந்து புழங்குறாங்க, சேர்ந்துதான் குடியிருக்காங்க, சேர்ந்து இருக்காங்க. இதுல வந்து சாதி கலப்பு திருமணங்கள், சாதி மறுப்பு திருமணங்கள்லாம் ரொம்ப இயல்பா நடக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் நம்ம இதுவரையில் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். இப்போ சென்னை போன்ற நகரத்தில் இது போல வந்து ஒரு மாற்று சாதியை வந்து ஒரு பட்டியலின பையனை வந்து விரும்பின ஒரு பொண்ணை அந்த வீட்டாரே, அந்த பெற்றோரே வந்து அவங்க ரெண்டு பேருடைய சாவுக்கும் அவங்க இப்ப காரணமா ஆகியிருக்கிறாங்க அப்படிங்கிறது. ரெண்டு கொலைகள் தான் இது. எனக்கு கேட்டா வந்து ரெண்டுமே கொலைகளா தான் நம்ம வந்து ட்ரீட் பண்ண வேண்டியிருக்கு. அப்படி ஒரு விஷயத்தை வந்து அவர்கள் செய்திருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னாக்க அது வந்து எவ்வளவு பெரிய ஒரு பெரிய அதிர்ச்சியை வந்து இந்த சமூகத்தில் வந்து அது ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னா நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. எனக்குமே வந்து என்னன்னா, இந்த இடத்துல இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு சொன்னா அப்போ இது ஏதோ ஒரு தாக்கம் வந்து சாதிய தாக்கம், அந்த இறுக்கம் வந்து மறுபடியும் இங்கேயும் பரவுது, அல்லது வந்து அதோட நீட்சியாக வந்திருக்கு அப்படிங்கிற செய்தி வந்து எனக்கு ரொம்ப ஒரு அதிர்ச்சியான செய்தியா இருக்கு. அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு வலிமை சேர்த்து இந்த களத்தில் போராட வைக்க முடியுமா, இதை வந்து இது மேல அவளை வந்து கொண்டு வர முடியுமா அப்படின்னு அந்த பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்திற்கு ஏதாவது ஒரு நியாயத்தை பெற்று தரணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் நான் வந்து பள்ளிக்கரணைக்கு போயிருந்தேன். அந்த வீட்டுக்கு போயிருந்தேன். அந்த வீட்டுக்கு போகும்போது ஏற்கனவே களத்தில் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா தீண்டாமை ஒழிப்பு முன்னணி, டைஃபி தோழர்கள், சாதி ஒழிப்பு முன்னணி, ரமணி அவங்க, அதுக்கப்புறம் வந்து நீலம் குழு கொஞ்சம், அப்புறம் வந்து இந்த எவிடன்ஸ் அமைப்பு, இவங்க எல்லாருமே வந்து அங்க வந்து ஏற்கனவே அவங்களோட பேசியிருந்தாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சது. ஆனா தீண்டாமை ஒழிப்பு முன்னணியோடைய அங்கே அவங்களுடைய உறவினர் வந்து ஒரு ஃப்ரெட்ரிக்னு ஒரு தோழர் இருந்தாங்க. அவங்களும் இந்த தீண்டாமை டைஃபில இருந்தக்கூடிய ஒரு தோழர் தான் வந்து அங்கே வந்து போலீஸ் இதுல வந்து இந்த கேஸை வந்து ஃபைல் பண்றதுக்கும் அது ஆணவ கொலையாக பதிவு செய்வதற்கு, ஏன்னா அந்த இறந்த அந்த படுகொலை செய்யப்பட்ட அந்த பிரவீன் மீது ஏற்கனவே ஒரு வழக்கு இருந்ததாக அந்த காவல்துறை அதை வந்து மடைமாற்ற ட்ரை பண்ணியிருக்காங்க. அந்த கேஸை வந்து திருப்பி விடுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே வந்து அவர் வந்து குற்ற பின்னணி இருக்கவரு, அதனால கூட கொலை நடந்திருக்கலாம், அந்த பழி வாங்கினதாக தான் அது, அதற்கு பழி வாங்குறதாக அந்த கொலை நடந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல போய் அதை வந்து இவர்கள் மறுத்து இல்ல அப்படின்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய அமைப்புகள், தீண்டாமை ஒழிப்பு முன்னணி அந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாம் வந்து அதுல கேள்வி கேட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அதை வந்து ஆணவ படுகொலையாக, ஆணவ கொலையாக பதிவு செய்யறாங்க. ஆணவ கொலையாக பதிவு செஞ்சுட்டாங்க. அந்த பொண்ணை வந்து தொடர்ச்சியாக அதுக்கு அடுத்தடுத்த ஸ்டெப்பா அந்த கேஸ் வந்து நடத்திட்டு இருக்காங்க. தீண்டாமை ஒழிப்பு முன்னணி இப்ப ஸ்டேட்மெண்ட் வாங்குறது எல்லாமே வந்து கேஸை வந்து என்ன நடக்குதுன்னு போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து பேசுறது எல்லாமே வந்து செய்துட்டு இருக்கோம்.
அந்த இது இந்த திருமணம் வந்து அக்டோபர் 2023ல நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். அது வந்து இப்ப அப்ப வந்து கொஞ்சம் தெளிவா அந்த தம்பி வந்து என்ன செஞ்சிருக்காருன்னு சொன்னா, ஒரு வழக்கறிஞரை வச்சு சுயமரியாதை திருமணமாக பெரியார் திடல்ல அதை வந்து செய்து முடிச்சிருக்காங்க. பெரியார் திடலில் அது வந்து ஒரு பதிவு திருமணமாக, சுயமரியாதை திருமணமாக நடத்தி அதோட அது முடிஞ்சிருச்சு. அந்த அதுக்கப்புறமான அந்த எந்த ரோலும் பெரியார் திடலுக்கு இல்ல. அந்த பதிவு செய்ததோடு சரி. பதிவு செய்ததுக்கு அப்புறமா இவங்க வந்து நார்மலா வீட்டுக்கு வர்றதுக்கு முயற்சி பண்ணும்போது அதுக்குள்ள வந்து இந்த பெண் வீட்டார் வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, பெண் வீட்டார் பல முறை வந்து இந்த பையன் வீட்டுல வந்து அவங்க வந்து ஒரு 4 தெரு ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவுக்குள்ளதான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். 2 பகுதியில இருக்காங்க. அந்த பெண் வீட்டார் வந்து யாதவ சொல்றாங்க, இவர்கள் வந்து ஆதி திராவிடர் இதுன்னு சொல்றாங்க. அப்ப அவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, பெற்றோரை வந்து மிரட்டுறாங்க. பெற்றோரை வந்து எங்க என் பொண்ணு அப்புறம் வந்து பார்த்த அப்பவே வந்து அந்த பெண்ணுடைய அண்ணனும் அந்த குடும்பத்தினருமே வந்து என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, வந்து இவங்களை பார்த்து வந்து வெட்டிடுவேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அந்த அந்த அண்ணன் வந்து 32 வெட்டு வெட்டுவேன், 2 மாசத்துக்குள்ள அவ வந்து தாலி அறுத்துவா, இப்படி எல்லாம் தான் பேசியிருக்காங்க. இப்ப வந்து ரொம்ப மோசமா வந்து அவர் அப்ப இந்த பெற்றோர் பையனுடைய அப்பாவும் அம்மாவும் வந்து ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு எங்கேயோ போயிருக்கும் போது கூட அங்கே வந்து சூழ்ந்துட்டு அப்பயும் கூட மிரட்டியிருக்காங்க.
அப்பயே திருமணம்
நிறைய விஷயம் வந்து இவர்கள் வந்து தொடர்ச்சியா வந்து மிரட்டல் இருந்திருக்காங்க. குடும்பம் வந்து அந்த மிரட்டலையும் அந்த இதெல்லாம் வந்துட்டு அப்பவே வந்து போலீஸ் ஸ்டேஷன் வச்சே வந்து அவங்க கொஞ்சம் மிரட்டும் போது அந்த பொண்ணு வந்து போலீஸ் கூப்பிட்டு விசாரிக்கும் போது அந்த பொண்ணு வந்து சொல்லியிருக்கு, பாருங்க உங்க எதிரிலேயே அவங்க மிரட்டுறாங்க, இதையே நீங்க கம்ப்ளைண்டா பதிங்கன்னு அந்த பொண்ணு கேட்டிருக்கு. ஆனா காவல்துறை அப்ப வந்து அதை வந்து அசட்டையா விட்டுட்டு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெத்தவங்க தானே, அவங்க அது கூட பேசாம எப்படி இருப்பாங்க, கோவத்துல பேசுறாங்க அப்படின்னு சொல்லி அதை லேசா கோவத்துலதான் யாரா இருந்தாலும் பேசதானே செய்வாங்க.
ம் ம்
இந்த பெற்றோர்களும் சொல்லியிருக்காங்க. அது மாதிரி வந்து இவங்க மிரட்டுறாங்கன்னு சொல்லும்போது, ஏமா உன் பொண்ணை இழுத்துட்டு போயிருந்தா நீ பேச மாட்டியா, நீ வந்து அது மாதிரி எல்லாம் சொல்ல மாட்டியா சொல்லி கேட்டிருக்காங்க.
ம்.
இவங்க வந்து அப்போ சொல்லிருக்காங்க, என் பொண்ணு போயிருந்தா நான் எங்கேயாவது இருந்துட்டா நல்லா இருக்கட்டும் தான் நினைச்சிருப்பேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அந்த எளிய மக்கள் அப்படிதான் அவங்க அதை யோசிப்பாங்க. யாருமே வந்து பெத்த பொண்ணை வந்து கொலை பண்ணிடணும் அல்லது வந்து அவங்க குடும்பத்தை இது பண்ணிடணும்னு வந்து இந்த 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 சூழல்ல இந்த பகுதிகள்ல அப்படி யோசிக்கிற ஆட்கள் கிடையாது. சரி போயிடுச்சா போயிருட்டோம்னு விட்டுருவாங்க, தண்ணி தெளிச்சு விட்டுருவாங்க. அந்த மாதிரியான மனநிலையை தான் இங்க பெற்றோர்கள் வந்து பொதுவா வச்சிருப்பாங்க.
ஆமா ஆமா,
ஆமா, அப்படிதான் இதுங்க இந்த காலத்துல லவ் பண்ணும், காதலிக்கும், இப்படிதான் செய்யும். அப்படி ஒழிஞ்சு போனா போயிருட்டோம், நம்ம கண் காணாம எங்கேயாவது போயிருட்டோம் அப்படின்னு நினைப்பாங்க தவிர அதை
நமக்கு அடங்காம போனவே எப்படி போய் போட்டுன்னு விட்டுருவாங்க, கண்டுக்க மாட்டாங்க.
அப்படிதான் விட்டுருவாங்க. அப்ப அதத்தான் இந்த அம்மா இருக்காங்க.
அது
அது சொல்லும் போதும் அந்த காவல்துறை வந்து அப்படி அதை எப்படி விடுவாங்க, அதனாலதான் அவங்க பேசுறாங்க அப்படின்னு சொல்லி அதை வந்து ரொம்ப ரொம்ப நார்மலான ஒரு விஷயமா வந்து அதை வந்து கலைச்சு விட்டுருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து என்ன ஆயிருக்குன்னு சொன்னா, அந்த இவங்க வந்து கொஞ்சம் அச்சத்துல தான் இருந்திருக்காங்க. அதனால கொண்டு போய் வேற ஒரு ஊர்ல கொண்டு போய் அந்த பிள்ளைய வந்து வச்சிருக்காங்க, வச்சு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. ஆனா தொடர்ச்சியாக இந்த பையனுடைய நண்பர்கள், ஏற்கனவே இவன் ஒரு வழக்குல சிக்கியிருக்கான் இல்லையா, அந்த நண்பர்களோட இந்த பொண்ணுடைய அண்ணனும் இணைஞ்சிருக்கான். இணைஞ்சுக்கிட்டு இவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா, அந்த பையனை வந்து வெறுப்பேத்தி, என்னடா என் பொட்டை மாதிரி எங்கேயோ போய் ஒளிஞ்சிட்டு இருக்கியாமா, தைரியம் இருந்தா இந்த ஊருக்கு வா, இங்க வா, இங்க வா அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா அவனை வந்து தூண்டிட்டே இருந்திருக்கிறாங்க. இப்போ ஒரு கட்டத்துல இவனுக்கு வந்து ரொம்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, நாம ஏன் பயந்துட்டே இருக்கணும், நாம என்ன பண்ணணும், நம்ம திருமணம் தானே செஞ்சோம், நம்ம நல்லா வாழறதுக்கு தானே திருமணம் செஞ்சோம், நாம ஏன் பயந்து பயந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பையன் வந்து எங்க அப்பா அம்மா கிட்ட சண்டை போட்டு, நாங்க வரோம், நாங்க வந்து நாங்க வாழ போறோம், நாங்க பாட்டுக்கு எங்களுடைய இயல்பான வாழ்க்கையை நாங்க வாழ போறோம். அந்த பையனை வந்து ஒரு டிப்ளமோ ஏதோ ஒண்ணு முடிச்சுட்டு அப்பதான் வந்து ஏதோ ஒரு ஜாப்க்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கான். இந்த பொண்ணும் டிகிரி முடிச்சிருக்கா போல இருக்கு. அப்ப வந்து இந்த மாதிரி அந்த ஒரு டாபிக்ல தான் அந்த பையன் வந்து திரும்பவும் வந்து அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க, பள்ளிக்கரணைக்கு வந்திருக்காங்க. பள்ளிக்கரணைக்கு வந்த போதும் தொடர்ச்சியா அவனை வந்து மிரட்டிட்டே தான் இருந்திருக்காங்க.
பள்ளிக்கரணை.
தொடர்ச்சியா இங்க வாடா அங்க வாடான்னு சொல்லி ஏதாவது ஒண்ணு இது பண்ணிட்டே இருந்திருக்காங்க. இவனும் வந்து என்ன பிடிச்சு சுத்திக்கிட்டே இருக்கானுங்க, இவனுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி இவனும் கோவப்பட்டு எல்லாம் போயிருக்கான். இது மாதிரிலாம் நடந்துட்டே இருந்திருக்கு. அப்ப கூட இந்த குடும்பம் வந்து என்னன்னா இன்னும் கூட கொஞ்சம் அலர்ட்டா மத்தபடி ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி இதுக்கு ஏதாவது ஒரு பாதுகாப்பு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க யோசிக்கலையா என்னன்னு தெரியல. இந்த பையனை வந்து அதுக்கப்புறம் மறுபடியும் என்ன பண்ணிருக்காங்க, ஒரு ட்ராப் தான், ட்ராப் பண்ணிட்டே இருந்திருக்கானுங்க அவனை. அவனை வந்து தொடர்ச்சியா ஃபாலோ பண்ணிருக்கானுங்க. பல இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பிள்ளை போய் பேங்க் அக்கௌண்ட் ஏதோ ஓபன் பண்றதுக்கு போயிருக்காங்க. அப்ப பின்னாடியே சேஸ் பண்ணி வந்து அவங்கள 2-3 முயற்சி எடுத்திருக்காங்க இவங்களை கொலை செய்ய. ஒரு 3வது முயற்சி வந்து என்ன ஆயிருக்குன்னு சொன்னா, அந்த பையனை வந்து ஒரு கடைக்கு வந்து சாப்பாடு வாங்கிட்டு வர, ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டு வரலான்னு போயிருக்கான் போல இருக்கு.
ம்.
அவனை வர வச்சிருக்காங்க, அங்க வாடா அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பாருக்கு வந்து வர வச்சு அந்த இடத்துல வந்து அந்த அண்ணனும் அவனோட கூட்டாளிகளாக ஒரு 4-5 பேரும் சேர்ந்துட்டு அவனை வந்து கத்தி வச்சு படுகொலை செஞ்சிருக்காங்க. ஒரு 25 இடத்துல வந்து வெட்டியிருக்காங்க. அந்த பிள்ளைய வந்து முகத்தெல்லாம் செதைச்சிருக்காங்க. முகத்தெல்லாம் செதைச்சு அது வந்து இந்த ஆணவ கொலைகள்லயே பாத்தீங்கன்னு சொன்னா இந்த முகத்தை சிதைக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு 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 இது மாதிரி ஒரு ட்ரெண்ட் மாதிரி அதை செய்யறானுங்க. அப்ப வந்து இது என்னன்னா ஒரு ப்ரொஃபஷனலான ஆட்களுடைய கைடன்ஸோட தான் அது நடந்திருக்குங்கிற மாதிரி இருக்கு. இதுல பெண்ணோட அண்ணன் தொடர்புல இருக்கான், அப்புறம் அவங்களுடைய ஃபேமிலி சொல்லாம இதை செஞ்சிருக்க மாட்டாங்க. இப்படி எல்லாம் வந்து ஏதோ ஒரு திட்டம் தான் இதை வந்து ஆமா இதை வந்து செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதுதான். அது வந்து ரொம்ப இந்த பையன் வந்து அன்றைக்கே வந்து ஒரு நான் பிப்ரவரி 24ன்னு நினைக்கிறேன். 23, 24 அந்த அந்த டேட்ல தான் வந்து அவன வந்து கொலை செஞ்சுட்டாங்க. இந்த பொண்ணுக்கு வந்து அது ஒரு பெரிய ஷாக் ஆயிடுது. அது வந்து ரொம்ப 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 சாதாரணமா ரொம்ப எளிமையான ஒரு பொண்ணு. அது வந்து கிட்டத்தட்ட காதலிக்க ஆரம்பிச்சு ஒரு 4 ஆண்டு காலமோ 5 ஆண்டு காலமாவே அவங்க வந்து விருப்பத்துல இருந்திருக்கிறாங்க. ஆனா அந்த அந்த ஃபேமிலி வந்து தொடர்ச்சியா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, இந்த மோளம் அடிக்கிற பசங்க, பறையர் அந்த அந்த குடும்பம், அந்த பசங்கள நீ போய் அவன்ட்ட போய் இது பண்ணுவியா அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா அந்த பொண்ண.
இழிவுபடுத்திருக்காங்க. அவங்க தொழில சொல்லி, சாதியை சொல்லி.
ஆமா, சாதிய சொல்லி. இப்ப இல்ல. படிச்சுட்டு இருக்கான்ல. அவன் வந்து ஐடிஐயோ ஏதோ படிச்சுட்டு இருக்கான். அந்த மாரி ஒரு டிப்ளமாவோ ஏதோ படிச்சுட்டு இருக்க பையன் தானே. அது தொழில் கிடையாது. அவங்க அப்பா வந்து கார் மெக்கானிக். சொந்தமா வந்து கார் மெக்கானிக் தொழில் செஞ்சுட்டு இருக்காரு அவரு. அப்ப வந்து அவங்க தொழில் வந்து சாதிய தான் அவங்க சொல்றாங்க.
ஓ சரி.
அது வந்து எப்படி அவங்களுக்கு அந்த ஏன்னா பக்கமா இருக்கிறதுனால ஏதோ ஒரு விதத்துல அது தெரிஞ்சு அவங்க வந்து தொடர்ச்சியா அந்த பொண்ண வந்து டிஸ்கரேஜ் பண்ணி அடிச்சு துன்புறுத்தி இருக்காங்க. அப்ப அந்த பிள்ளைய அடிச்சு துன்புறுத்தும்போது அது தொடர்ச்சியா இவன்ட்ட சொல்லியிருக்கு வந்து, இந்த மாரி வந்து என்னை துன்புறுத்துறாங்க. நீ வந்து என்னைய கூட்டிட்டு போயிரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கு. இவனும் வந்து பார்த்துட்டு ஆக்சுவலா அந்த பையனும் மெச்சூர் எனஃப் கிடையாது. அவனுக்கும் 21 வயசு, 22 வயசு தான் ஆமா முடிஞ்சிருக்கு அப்படிங்கிற மாரி தான். 22 23 வயசு தான். அவனும் இன்னும் வந்து செட்டில் ஆகல. இந்த பிள்ளையும் அப்பதான் படிச்சிருக்கு. இப்ப இதுல என்னன்னா நெருக்கடியை பெற்றோர் தான் குடுக்குறாங்க. இப்ப இயல்பாவே அந்த காதலை அப்படியே விட்டிருந்தாலே அவளுக்கு ஏதோ ஒண்ணு பிடிக்காம போயிருக்கலாம், அவனுக்கு ஏதோ ஒண்ணு பிடிக்காம போயிருக்கலாம். வளர்ந்தும்போது, அவங்க வேலைக்கு போயிருக்கும்போது, கல்வி முடிச்சிருக்கும்போது, அவங்களோட தாட் ப்ராசஸ் மாறி இருக்கலாம். இது இயல்பாவே கூட கலைஞ்சு போயிருக்கலாம். இல்ல அது ஸ்ட்ராங்கா இருந்து நல்லா செட்டில் ஆகி அவங்க திருமணம் கூட செஞ்சிருக்கலாம். இப்ப யாருமே வந்து
திருமணம் பண்ணிருக்காங்க.
ஆமா. இந்த தலித் மரணங்களில், ஆணவ படுகொலைகளில் எல்லாத்துலயுமே நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த தலித் இளைஞர்கள் அவர்கள் இந்த பிற சாதி பெண்களை வந்து விரும்புறது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, முக்காவாசி அந்த பெண்களுடைய விருப்பமா இருக்கு ஒண்ணு. இன்னொன்னு வந்து அந்த பெண்களுடைய குடும்பங்கள்ல ஏற்பட நெருக்கடினாலதான் இவங்க வந்து அந்த பிள்ளைய போய் கூட்டிட்டு வர்றதோ அல்லது வந்து வெளியேறதோ செய்யறாங்க. அந்த குடும்பங்கள் கொடுக்கக்கூடிய நெருக்கடி தான்.
அவங்க கொடுக்குற நெருக்கடி.
நெருக்கடி தான். இயல்பா அவங்க விட்டாங்கனாலே அது தானா அது ஒரு நேச்சுரலான ஒரு டர்னுக்கு அது போகும். அது ஸ்ட்ராங்.
நெருக்கடி, அடக்குமுறை டார்ச்சர் பண்ணுவாங்க அந்த பொண்ணுக்கு.
ஆமா. இது வந்து இது இந்த சமூகத்தோடைய சிக்கல் இது. இந்த சமூகத்தோட சிக்கல் இது வந்து தொடர்ச்சியா ஒண்ணு ஒரு பெண் மீது நம்பிக்கை வைக்கணும். நம்ம பெற்ற மகள் மீது அவ படிக்கணும், அவ நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை வைக்கணும். நம்பிக்கை வைக்கணும். தொடர்ச்சியாக அவங்களுக்கு வந்து ஒரு மெச்சூரிட்டி கொடுக்கணும். அவங்க அப்பதான் வந்து அதை வந்து ஏற்கிறது, மறுக்கிறது அப்படிங்கிற அந்த சுதந்திரத்தை அவங்களுக்கு கொடுக்கணும்ல. அதையே இவர்கள் செய்யறது கிடையாது. அது ஏதோ ஆடு மாடு வளர்த்த மாதிரி அதை வந்து போட்டு அதை வந்து இது பண்ணி ஒரு மாதிரி அவளை வந்து மனசிக்கலுக்கு வந்து ஏற்படுத்திடுறாங்க. அந்த அந்த மனசிக்கல்ல தான் அந்த பிள்ளைங்க வந்து வெளியேறதுக்கு முயற்சி பண்றாங்க. அந்த நெருக்கடி தாங்க முடியாம தான் அவங்க வந்து வெளியேறதுக்கு முயற்சி பண்றாங்க. மத்தபடி அவங்களுக்கு ஒரு லஸ்டோ உடம்பு சார்ந்த ஒரு இதுக்காகவோ அதுக்காக எல்லாம் இந்த பிள்ளைங்க வந்து வெளியேறதே கிடையாது. நான் எல்லா கேஸ்லயுமே நான் இதை வந்து பாக்குறேன். பிள்ளைகள் முக்காவாசி குடும்பம் கொடுக்குற நெருக்கடினாலதான் வெளியேறாங்க. அது வந்து அரைகுறையா படிப்பு முடிக்காம, வேலை இல்லாம, பாதியில
ஆனாலும் அந்த பிள்ளைங்களுக்கு படிக்கிறது தான் எண்ணமா இருக்கு. படிச்சு எப்படியாவது ஒரு வேலைக்கு போகணுன்றது தான் எண்ணமா இருக்கும். இவங்க கொடுக்குற நெருக்கடியில பாதியில வெளியில வந்துருக்கு.
அந்த பிள்ளைங்க வந்து நார்மலா நல்லா படிச்சு நம்ம செட்டில் ஆகி நம்ம திருமணம் செஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட்ல தான் இருப்பாங்க. அவங்க அந்த தாட் ப்ராசஸ்ல மேபி கொஞ்ச நாள்ல ஒரு 2 வருஷத்துல இவனை பிடிக்காம போகலாம், அந்த பொண்ணை இவனுக்கு பிடிக்காம போகலாம், தானா இயற்கையாவே பிரிஞ்சிடலாம். இப்ப நம்ம எவ்வளவு பாக்குறோம் அந்த மாதிரி அதெல்லாமே நடக்கலாம். ஆனா இவர்கள் அந்த மாதிரி வாய்ப்பும் கொடுக்கறதே கிடையாது.
ஆமா.
இந்த பெற்றோர் எந்த வாய்ப்புமே கொடுக்கறது இல்ல. பெற்றோர் ஆகட்டும், இந்த சாதி சமூகமாகட்டும், உடனடியாக அவங்கள பிராண்ட் பண்ணி, உடனடியாக அதை கலைச்சு விட முயற்சி பண்ணி, உடனடியாக அவங்க அந்த பெண் மீது ஏகப்பட்ட நெருக்கடியை கொடுக்கறதுனாலதான் அந்த பெண்கள் வந்து வெளியேறாங்க. வெளியேறி கடைசியில அதாவது பெண்ணையும் கொலை செய்வதற்கு இவங்க தயாராயிடுறாங்க. அந்த சாதி பெருமையை வந்து அப்படி என்ன அது செய்து அப்படிங்கிறது எனக்கு புரியவே இல்லை. என்ன சாதி ஆணவம் அதுல இருக்கு? அல்லது இந்த சாதி அமைப்புகள் அப்படி ஒரு நெருக்கடி. இப்ப வந்து பெண்ணோட பெற்றோர் வந்து சரி அவங்க போயிட்டாங்க. இப்ப திவ்யாவோட கேஸ்ல பாத்தீங்கன்னு சொன்னா பெண்ணோட பெற்றோர் வந்து பரவாயில்ல அவ போய் நல்லாதான் இருப்பா, கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, அது அவங்களோட விருப்பம்னு சொல்லிதான் அவங்க அப்பா சொல்றாரு, திவ்யாவோட அப்பா சொல்றாரு. ஆனா இந்த சாதி அமைப்புகளும் சாதிய சமூகம் தான் வந்து தொடர்ச்சியா அவங்களுக்கு வந்து தொல்லை கொடுக்குறாங்க. அது எப்படி நீ விட்டுருவ, அது எப்படி நீ விட்டுருவேன்னு சொல்லி கேட்க கேட்கதான் அந்த அப்பாவுக்கு வந்து அது ஒரு பெரிய மன உளைச்சலாகவும் நெருக்கடியாகவும் மாறுது.
ஈகோவா.
அதெல்லாம் வந்து இவர்கள் செய்கிறார்கள் இல்லையா? அதை செய்ததுனாலதான் வந்து அந்த அப்பா வந்து தற்கொலை பண்ணிக்கிறாரு. அது ஒரு பெரிய வந்து இந்த பெரிய பிரச்சனையாக மாறுது. இப்ப இங்கேயும் அப்படிதான் இந்த பெற்றோரை வந்து யார் என்ன நெருக்கடி கொடுத்தாங்க? எனக்கு வந்து என்னன்னா இந்த சாதி அமைப்புகள், சங்கங்கள் அல்லது அந்த யார் இந்த நெருக்கடியை அவர்களுக்கு கொடுக்குறாங்க? இயல்பாகவே ஒரு பெண்ணை வந்து பாராட்டி சீராட்டி வளர்த்து சோறு போட்டு அதை வந்து காப்பாத்தி இத்தனை ஒரு 18 வருஷம் வளர்த்த ஒரு பிள்ளைய எப்படி வந்து கொல்வதற்கு ஒருத்தங்களுக்கு மனசு வருது? அப்படியான நெருக்கடிகளை யார் கொடுக்குறாங்க? இந்த உறவினர்களா, இல்ல வந்து இந்த சாதி சங்கங்கள் மூலமா, இல்ல இங்கே வந்து நமக்கு வந்து இந்த ஐடியாலஜி இருக்கு இல்லையா? இப்ப வந்து பாஜகவின் இந்த சாதி அரசியல், இந்த சாதி அரசியல் வேண்டுமென்றே தூண்டி இந்த போன்ற வந்து கொலைகளை வந்து நடக்க வைக்கிறாங்களா? இது மாதிரியான ஒரு நெருக்கடியை இந்த பெற்றோருக்கு கொடுக்குறாங்களா அப்படிங்கிற ஒரு பெரிய கள ஆய்வு ஒண்ணு செய்ய வேண்டியிருக்குன்னு நான் நினைக்கிறேன் தோழர். அப்பதான் வந்து நமக்கு வந்து ஆமா, இத வந்து யார் வந்து இதை செய்கிறார்கள்?
சரி சரி.
ஒவ்வொரு இந்த மாதிரியான கொலைகளுக்கு பின்னாடியும் யார் இந்த நெருக்கடியை கொடுத்தார்கள்? இப்ப பெற்றோரை நம்ம தண்டிக்கிறோம், அவங்களை வந்து பிடிச்சு வைக்கிறோம் அப்படிங்கறதெல்லாம் வேற விஷயம். இப்ப அதுக்கு வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா பெற்றோர் சங்கங்கள்கிட்டயே போய் இப்ப வந்து நீங்க கௌசல்யா சங்கர் கேஸ்ல எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னாக்கா, கௌசல்யாவோட பெற்றோர் சாதி சங்கத்துல போய் காசு கலெக்ட் பண்ணாங்க. 5 லட்சம் 6 லட்சம் வந்து பணம் வந்து அவங்களுக்கு இது வந்து சாதி பெருமைக்காக நாங்க செஞ்சதுதான், நம்மளோட சாதியை காப்பாத்துறதுக்கு நாங்க செய்த வேலைதான் அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு அதுக்காக நிறைய பணம் கொடுத்து வழக்கை நடத்த வைக்கிறாங்க. அப்ப இதுல வந்து எவ்வளவு பெரிய நெருக்கடி இருக்குன்னு சொல்லி பாருங்க. அப்போ இந்த மாதிரியான சங்கங்கள், அதுல இருக்கக்கூடிய தலைவர்கள் அல்லது வந்து இதை செய்யக்கூடிய ஆட்களுடைய பின்னணி என்ன, அவர்களுடைய நோக்கம், இந்த சமூகத்தை வந்து வந்து மேம்பட விடாமல் அல்லது வந்து கலக்க விடாம அது வந்து ஒரு ஜனநாயகப்பட விடாமல் தடுக்கக்கூடிய இந்த சக்திகளை எல்லாம் நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ண வேண்டியிருக்கு. பெற்றோரை தண்டிக்கிறது ஒரு பக்கம், அது வந்து சட்டப்பூர்வமாக இருந்தாலும் சமூக ரீதியாக இவர்களெல்லாம் நம்ம அடையாளம் காண வேண்டியிருக்கு. இந்த மாதிரியான அமைப்புகள் ஏன் இந்த மாதிரி செய்யறாங்க அப்படிங்கறத நம்ம ஒரு சமூக ரீதியாக இதை வந்து அணுகணும்னு சொன்னா இவர்களுடைய
கண்டிப்பா. தூண்டி விடுறவங்க மேலேயும் நடவடிக்கை எடுக்கணும் இல்லைங்களா? தூண்டி விடுறவங்க மேலேயும் நடவடிக்கை எடுக்கணும் இல்லையா? பெற்றோரை மட்டும் தண்டிக்கிறாங்க.
கண்டிப்பா தூண்டி இல்ல, அப்ப தூண்டி விடுபவங்க யாரு? ஒவ்வொரு கேஸ்லயும் நம்ம இதை பார்க்க வேண்டியிருக்கு. யாரு உங்களுக்கு சொன்னாங்க, யாரால உங்களுக்கு இந்த நெருக்கடி, இந்த மன நெருக்கடி எதனால வந்தது, எதனால உங்க பெண்ணையே உங்களுடைய மருமகனையே கொலை பண்ண வேண்டிய ஒரு தேவையோ அவசியமோ எதனால வந்ததுன்னு கூட நம்ம விசாரிக்க வேண்டியிருக்கு. அப்ப காவல்துறையை இதுக்காக நம்ம சென்சிடைஸ் பண்ண வேண்டியிருக்குன்னு நான் சொல்றேன். காவல்துறை இதை வந்து 4ஓட 5 கேஸாக, அது வந்து ஒரு கொலை கேஸ், யார் விட்னஸ், யார் செய்தாக, யார் எந்த ஆம் வச்சிருந்தா எதை செய்தான்னு சொல்லி மட்டும் அதை போகாம தூண்டி விட்டவர்கள் யாரு, இதுக்கு பின்னாடி இருந்தது என்னங்கிற ஒரு சில தகவல்கள் சமூகத்துல நம்மள மாதிரி செயல்பாட்டாளர்களுக்காவது அவங்க
அந்த பொண்ணோட மரணத்துக்கு என்ன காரணம் தோழர்? அந்த பொண்ணோட மரணத்துக்கு சூசைட் பண்ணிட்டு அதுக்கு என்ன காரணம்?
அந்த பொண்ணுக்கு வந்து அந்த அந்த பையன் இறந்ததே வந்து அவளுக்கு ஒரு பெரிய நெருக்கடி தானே தோழர். அவளுக்கு வந்து உலகமே அவன் தான், அவனை மட்டுமே நம்பி அவ வந்து வெளிப்பட்டா.
ஆமா ஆமா.
ரொம்ப மகிழ்ச்சியான வச்சிருந்திருக்கான் அந்த பையன். அந்த பையன் வந்து அந்த மனைவிக்காக வந்து அவ என்ன சொல்வா அப்படின்னா, நான் கேட்கும்போது சின்ன பிள்ளைதான், இப்போ கௌசல்யா கேஸ்ல கூட அந்த சங்கர் வந்து அந்த கௌசல்யாவை பாப்பா பாப்பான்னு தான் கூப்பிடுவான்னு சொல்லுவான். எல்லாரையும் கூப்பிட்டு வந்து என் மனைவி பேசுங்க, அவளுக்கு அப்பா எல்லாம் விட்டுட்டு வந்துட்டாங்க, ஒரு ஃபேமிலில இருந்து வந்துட்டாங்க, இங்க வந்து அவங்களுக்கு சூழல் எப்படி இருக்கோ, அவங்க என்ன மனநிலையில இருக்காங்கன்னு சொல்லி அவங்க பிரவீனோட அம்மா சொல்லுவாங்க, தெருவுல இருக்கக்கூடிய எல்லா பிள்ளைங்க கிட்டயும் சின்ன பிள்ளைங்க கிட்ட எல்லாம் கூப்பிட்டு என்னோட மனைவியோட வந்து பேசிட்டு விளையாடிட்டு வந்து கொஞ்சம் ஹாப்பியா வச்சிருங்க, ஏதாவது பண்ணிட்டுடா அப்படின்னு சொல்லிதான் கூப்பிடுவான். எல்லாரையும் கூப்பிட்டுட்டு வந்து மொத்தமா உட்காந்து எல்லாரும் பேசி சிரிச்சு அந்த மாதிரி அந்த பொண்ணுடைய மனசை வந்து சரி பண்றதுக்காக அவ்வளோ அவ்வளவு அன்பா வச்சிருந்திருக்காங்க. அப்ப அந்த பெண்ணுக்கு வந்து அது ஒரு பெரிய பாதிப்பு. வந்து இப்படி வந்து செய்யும் போது அந்த இதுலயே வந்து சொல்லியிருப்பா பாருங்க நிறைய யூடியூப்ஸ்ல, என்னுடைய அண்ணன் நான் வாழறது அவனுக்கு பிடிக்கலையா, எப்படி வந்து என்னை வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, அவங்க வந்து கட்டாயம் தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்றதுதான் அவளோட இது என்னன்னா, அந்த அவனுடைய முகம் வந்து அவ்வளவு செதஞ்சு போய் அவ்வளவு வெட்டுப்பட்டு அவன் இறந்ததை அவளால அதை தாங்கிக்க முடியாம அவ என்ன சொல்றான்னா, அவங்க வந்து வெளியவே வரக்கூடாது, அந்த அளவுக்கு வழக்கு வந்து அவங்க மேல வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும், எப்படி ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற அந்த கோபம் அது வந்து அவளுக்கு தொடர்ச்சியாவே இருந்துட்டே இருந்தது. அதுதான் நம்ம வந்து கொஞ்சம் போய் பேசி இல்ல கட்டாயமா இதெல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு நம்பிக்கையெல்லாம் கொடுத்துட்டு இருந்தோம்.
அது என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு மாத காலம் நாம அவங்களோட டிராவல் பண்ணி தான் எல்லாமே போயிட்டு இருந்தோம். நடுவுல வந்து எவிடன்ஸ் அமைப்பு வந்து இப்ப இவங்க கூட்டணியில இருக்காங்க, வந்து தீண்டாமை ஒழிப்பு முன்னணியும் இவர்கள்லாம் வந்து சரியா நடத்த மாட்டாங்கங்கிற ஒரு தாட் வந்து அந்த ஃபேமிலியில வந்து பிளான் பண்ணிருக்காங்க. அந்த ஃபேமிலி வந்து தொடர்ச்சியா வந்து எவிடன்ஸ் வந்து இந்த மாதிரி சொல்றாங்க அப்படின்னு சொல்லி அவங்க இப்போ எல்லாருமே வந்து வழக்கை நடத்துவதற்கு ஸ்ட்ராங் பண்றதுக்கு பாதிக்கப்பட்டவங்களுக்கு சரியான நீதி கிடைக்கணும் அப்படிங்கிறதுலதான் அந்த நோக்கத்துலதான் வந்து செயல்பட்டு இவர்கள் வந்து என்ன செய்தாங்க, இது வந்து தப்பில்லை, வழக்கை எடுத்துக்கொண்டார்கள்.
ஆமா.
ஆனா எல்லாரும் சேர்ந்து அடுத்த நாள்ல இருந்து வந்து யாரோடும் பேசவே இல்லை. இப்ப நான் வந்து தொடர்ச்சியா போயிட்டு இருந்தேன், அடுத்த நாள் போனே எடுக்கல அந்த குடும்பம். அந்த குடும்பம் வந்து என்ன நடக்குது, குறைஞ்சது என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம்னு சொல்றதுக்கு கூட அங்க வந்து ஆட்கள் இல்லை, அதை கூட தடுத்திருந்தாங்க. அதுதான் பெரிய சிக்கல். இப்போ அந்த பெண்ணுடைய மனநிலை என்ன, நான் என்ன செய்திருப்பேன் அப்படின்னு சொன்னா, அந்த பெண்ணுக்கு வந்து இது ஒரு வாக்குமூலம் கொடுக்க போகுதோ அல்லது வேற ஏதாவது வந்து செய்ய போறாங்க அப்படின்னு சொன்னா, முன்னாடியும் இப்படி எல்லாம் இருக்கும், இப்படி எல்லாம் கேட்பாங்க, நீ சரியா பதில் சொல்லு, தைரியமா இரு, நல்லா சாப்பிட்டுட்டு போ, சரியா செய்ய அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஒரு தைரியம் கொடுத்துருப்போம். போயிட்டு வந்து கூட உனக்கு அவளுக்கு ஏதாவது ஒரு நெகட்டிவா ஒரு மைண்ட்ல இருக்குன்னு சொன்னா அந்த விஷயத்தையெல்லாம் நாம வந்து உடனடியா பேசி பேசி பிரேக் பண்ணி நிறைய விஷயம் செஞ்சிருப்போம். அது வந்து அந்த வேவ் லெங்க்ல இருந்தாதான் அந்த பிள்ளையோடைய மனநிலையை நம்ம வந்து ரொம்ப உள்வாங்கினா மட்டும்தான் அதையெல்லாம் நம்ம செய்ய முடியும். அப்படி ஒரு வாய்ப்பை அந்த பிள்ளைக்கு கொடுத்து விட்டாங்க. அதுதான் எனக்கு வந்து ரொம்ப மன உளைச்சலாவும், என் கையில வச்சிருந்த ஒரு பிள்ளைய எனக்கு பறிச்சுக்கிட்ட மாதிரியான ஒரு ஃபீல் உண்மையிலேயே எனக்கு இருந்தது. நாம ரொம்ப கௌசல்யா விஷயத்துல கௌசல்யாக்கு பாத்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 மாதத்துக்கு மேல நான் வந்து அவளை வந்து அந்த அந்த மன உளைச்சல்ல இருந்து வெளில கொண்டு வந்தேன்.
சரி.
அவளுமே இதே மாதிரி ஒரு தற்கொலை முயற்சி தான் நான் அவங்கள போய் அந்த ஊர்ல போய் பார்த்தேன். தொடர்ச்சியா அவர்கிட்ட பேசி தொடர்ச்சியா அவளுக்கு நிறைய வேலைகள் செய்து அந்த பிள்ளைய வந்து அந்த மனநிலையில இருந்து வெளில கொண்டு வந்தோம். எவிடன்ஸ் அமைப்பு அப்ப வந்து அவங்களே சொன்னாங்க, இல்ல நீங்க வந்ததுக்கு அப்புறம் பாசிட்டிவா அந்த பொண்ணோட மைண்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு இருக்கிறத பாக்கணும்னு சொல்லிட்டு. ஆனா அதுக்கப்புறமா அந்த பிள்ளையோட நமக்கு வந்து மேடையெல்லாம் ஏற ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அதுக்கப்புறமா நான் வந்து பேச முடியல. இன்னொன்னு அந்த வழக்கு வந்து அவங்க விட்டுட்டாங்கிறதுல எனக்கு கொஞ்சம் அவங்க மேல கோவம் இருந்தது. எதேதோ செய்யறீங்க, வழக்கு கவனிக்கிறதை தவிர வேற என்ன உங்களுக்கு வேலை இருந்தது அப்படின்னு சொல்லி அந்த கோவத்துல நான் பேசினேன். அதுக்கப்புறமா அவங்க என்கிட்ட பேசல. இந்த கேஸ்ல வந்து இதே இந்த பிள்ளைய வந்து நம்ம எப்படியாவது அந்த மனநிலையில இருந்து மீட்டுட மாட்டோமாங்கிற ஆதங்கத்துலதான் நான் வந்து தொடர்ச்சியா வேலை செஞ்சுட்டு இருந்தேன். ஆனா இந்த அமைப்பு வந்து இதை எடுத்ததுக்கு அப்புறமா அவர்கள் வந்து பேசுவதை தவிர்த்துட்டாங்க. அந்த குடும்பம் வந்து அவங்க வந்து அவங்க கிட்ட மட்டும்தான் பேசுவாங்க. இது அதாவது இதை வந்து ஒரு கூட்டாக நீங்க ஒரு வேலை செய்யுங்க, இது மாதிரி நடந்துட்டு இருக்குது, குறைஞ்சபட்ச நாகரிகமாக தீண்டாமை ஒழிப்பு முன்னணி இதெல்லாம் நடத்திட்டு இருக்காங்க, இதெல்லாம் செஞ்சாங்கன்னா ஐயா நாங்க இந்த வழக்கை எடுக்க போறோம், நீங்க வந்து இதுல என்ன செஞ்சிருக்கீங்க, நாங்க என்ன செய்யணும், அல்லது அடுத்தது நாங்க ஏதாவது செய்யணும் அப்படின்னு கூட ஒரு கர்டசிக்காக கூட அவங்க அதை பேசக்கூட இல்லை. அது வந்து உண்மையில் பெரிய வருத்தத்தை வந்து எல்லாருக்குமே ஏற்படுத்துச்சு.
அந்த எவிடன்ஸ் அமைப்பு எல்லாம் செய்யற மாதிரி காட்டிக்கிட்டாங்க.
நான் வந்து அந்த
உங்களை அப்புறப்படுத்திட்டு அவங்க எல்லாம் செய்யற மாதிரி காட்டிக்கிட்டாங்க.
தான் எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டாங்க. எடுத்து இப்ப என்னன்னா ஒரு 10-15 நாள்ல அந்த பிள்ளை வந்து தற்கொலை முயற்சி செய்யுது. அது மனசுக்குள்ள ஏதோ ஒரு பெரிய போராட்டம், ஒரு அழுத்தம் இருந்திருக்குல்ல, அதை நம்ம வந்து அட்ரஸ் பண்ண விட்டுட்டோங்கிறது தான் இப்ப எங்களோட வருத்தம். ஏன் எதுக்காக இந்த மாதிரி இவர்கள் வந்து செய்தாங்க அப்படிங்கிறது தான் என்னோட வருத்தம். அந்த பிள்ளை வந்து அதுக்கப்புறமா வந்து அதான் தற்கொலை முயற்சி செஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து ஜிஹெச்ல கொண்டு போய் வச்சிருக்காங்க. ஆனா அவங்க வந்து போகும்போதே கொஞ்சம் கிரிட்டிக்கலா தான் இருந்திருக்காங்க போல இருக்கு. அவங்களால எதுவும் செய்ய முடியல அப்படிங்கிறதுதான் இப்ப செய்தி. இப்ப நமக்கு வந்து இப்ப இந்த செய்தி இது தொடர்ச்சியா அவங்க அதை பத்தி பேச போறாங்க. அது என்ன என்ன மாதிரியான ஸ்டெப்ஸ், ஏதோ நிபந்தனைகள் வச்சிருக்காங்க அப்படிலாம் வந்து சொல்றாங்க. எனக்கு ஃபுல்லா டீடைல்ஸ் தெரியல என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை ஏன் அவங்க முதல்ல செய்யல, இப்ப வந்து ஏன் வந்து அதை வந்து பெருசா ஆக்குறாங்க அப்படிங்கிறதுலாம் அப்புறம் அவங்கதான் வந்து அதுக்கெல்லாம் விளக்கம் சொல்லணும். இந்த மாதிரியான ஒரு சிக்கல் இதை ஒரு நான் ஒரு சமூக சிக்கலாதான் நான் வந்து இது வந்து ஒரு கேஸ் ஆகவோ அப்படியெல்லாம் இல்லை, இது வந்து ஒரு சமூக சிக்கல், இது ஒரு சோசியல் இஷ்யூ. இந்த சோசியல் இஷ்யூ வந்து கண்டிப்பா நம்ம ஆணவ கொலைக்கு ஒரு தனி சட்டம் வந்து ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருடைய விருப்பமும் அதுதான். இப்ப ஸ்டேட் கவர்மெண்ட் கூட அது சென்ட்ரல் கவர்மெண்ட் செய்யணும்னு சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன்னு சொன்னா, வரதட்சணைக்கு வந்து ஒரு இது நடந்தது. வரதட்சணை எப்ப வந்து கேஸ் ஸ்டவ் வெடிச்சுக்கிட்டே இருந்தது, உங்களுக்கு தெரியும். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி, ஒரு 30 முன்னாடி கேஸ் ஸ்டவ்.
ஆமா ஆமா, 10-20 வருஷத்துக்கு முன்னாடி
ஆமா, வரதட்சணை தடுப்பு சட்டத்துல அப்ப ஸ்பெஷலா ஒரு அந்த கிளாஸோ சட்டத்துல ஒரு இது போட்டு என்ன செய்தாங்கன்னு சொன்னாக்கா, இனிமே இந்த மாதிரி கேஸ் ஸ்டவ் வெடிக்கும் போது ஒண்ணு வந்து திருமணம் வந்து திருமணமாகி 7 ஆண்டுகளுக்குள்ள இருக்கணும், இறப்பு வந்து அன்நேச்சுரலா இருக்கணும், இயற்கைக்கு மாறான மரணமா இருக்கணும், மூன்றாவது வரதட்சணை கேட்டு தொந்தரவு பண்ணாங்கிறதுக்கு ஏதாவது ஒரு சாட்சி இருக்கணும். இந்த 3 இருந்தாலே அந்த மாப்பிள்ளை வீட்டுல இருக்க மொத்த பேரையும் குடும்பத்தையும் கொண்டு வந்து உள்ள வைக்கிறதுன்னு சொல்லி ஒரு இதை சேர்த்தாங்க. அப்படி வந்து எடுத்துட்டு வந்து வச்சதுக்கு அப்புறம் தான் இந்த வரதட்சணை கொடுமை, அந்த கேஸ் ஸ்டவ் வெடிக்கிறதும் அந்த மரணங்களும் பெண்களின் மரணங்களும் நின்னு போச்சு.
குறைஞ்சது.
அது நம்மளுடைய மாநில அரசு தான் அதை செய்தது. அது போல இப்பவும் வந்து நம்ம மாநில அரசே இதற்கான சிறப்பான அந்த கிளாஸ் எல்லாம் சேர்க்கணும். அந்த வழக்கறிஞர் அவங்க நிர்மலா அவர்கள் அதுதான் சொன்னாங்க. இந்த 3 விஷயங்களையும் இதுலயுமே நம்ம செய்ய முடியும். இதுலயுமே வந்து திருமணமான புதிதாக ஒரு 5 ஆண்டுகளோ 7 ஆண்டுகளுக்குள்ளாகவோ இருக்கணும், மரணம் வந்து இயற்கைக்கு மாறானதாக இருக்கணும், இவர்கள் சாதியை சொல்லி பேசினாங்கிறதுக்கு ஏதாவது ஒரு ப்ரூஃப் இருந்தா அந்த உயர் சாதின்னு சொல்லி ஆதிக்க சாதின்னு அவங்கள நினைச்சுக்கிற அந்த குடும்பம் மொத்தத்தையும் கொண்டு வந்து நம்ம வந்து அரெஸ்ட் பண்ணிட்டோம்னு சொன்னா இது படிப்படியாக கண்டிப்பா சாதியா.
வைக்கணும், குடும்பத்தையும் வைக்கணும், அந்த அமைப்புகளையும் தூண்டி விடுற சாதிய அமைப்புகளையும் வைக்கணும். யார் யாரெல்லாம் சாதியை பத்தி பேசுறாங்களோ அத்தனை பேர்த்தையும் உள்ள
மொத்தமா எடுத்துட்டு வந்து வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, சாதி அமைப்புகள் கூட பின்வாங்கிடுவாங்க.
தப்பு.
இப்படி ஒரு 10 பேர் 20 பேர் நீங்க தொடர்ச்சியா ஒரு கொண்டு வந்து வைக்கும் போதே அவங்களுக்கு வந்து இது தெரிஞ்சிடும்.
ஆமா,
இது வந்து சட்டம் வலுவாக நம்மளால செய்ய முடியற வேலை தான், நம்மளால கட்டாயமா இதை செய்ய முடியும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இவர்கள் வந்து இதை வந்து ஏதோ வந்து ஒரு பிற்போக்குத்தனமாக சமூகத்தை பின்னோக்கி தள்ளக்கூடிய ஒரு விஷயமா இவங்க வந்து அதை எடுத்துட்டு இருக்காங்க. அதை நாம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கணும், நம்ம அரசு அவசியம் இல்லை. சரிங்க தோழர். அதுதான் இது மாதிரி ஒரு வேலையாக இதை ஒரு சமூக சிக்கலாக நம்ம பார்க்க வேணுங்கிறது தான் என்னுடைய இது. இதோட முடிச்சுக்கலாம். நம்ம பிறகு மத்த விஷயங்களை பேசலாம்னு நினைக்கிறேன். நன்றி
மீண்டும் சந்திப்போம் தோழர். நன்றி தோழர்.
நன்றி நன்றி நன்றி.